அனைவருக்கும் வணக்கம். அருணகிரிநாதரை சந்திப்போம், கந்தர் அனுபூதியை பற்றி சிந்திப்போம் என்ற கருத்தாக்கத்தில் நாம் தொடர்ந்து கந்தர் அனுபூதியை பற்றி சிந்தித்து வருகிறோம். இன்றைக்கு பார்க்கின்ற பாடல் 50வது பாடல். இந்த 50வது பாடலில் அவர் எவ்வாறு முக்தி பெறுவதற்கான வழிகள் இருக்கிறது என்பதை, குறிப்பாக கேள்வி அறிவு ஞானத்தினால் முக்தியை அடைய முடியாது, ஒரு திருப்தியை அடைய முடியாது என்பதை அவர் தெளிவுபடுத்துகிறார். முருகன் என்ற அருளால் நாம் முக்தியை அடையலாம் என்றதை இதில் தெளிவுபடுத்தியிருக்கிறார். மதிகெட்டு அறவாடி மயங்கி, மதிகெட்டு அறவாடி மயங்கி, அற கதிகெட்டு அவமே கெடவே கடவே, அற கதிகெட்டு அவமே கெடவே கடவன், நதிபுத்திர நான சுகாதிப, நதிபுத்திர நான சுகாதிப, அத்திதிபுத்திர வேறு அடு சேவகனே, அத்திதிபுத்திர வேறு அடு சேவகனே என்று இந்த பாடல் நிறைவு செய்கிறது. நதிபுத்திரனா கங்கா நதியினுடைய திருக்குமரனாக அந்த சரவண பொய்கையில் 6 தாமரையில் மலர்ந்த நிகழ்வை இதில் பதிவு செய்கிறார். ஞான சுகாதிப மெய் அறிவிற்கு அதனால் விளையும் பேரின்பத்திற்கு தலைவனாக இருக்கின்ற முருகப்பெருமானை அதி திதிபுத்திர, அந்த திதிபுத்திரர்களினுடைய அரக்கர்களின் வலிமையை போகும்படி செய்தவர் என்பதை களத்தில் அவர்களை அரக்கர்களை மாய்த்த தன்மையை வீறு அடு சேவகனே, வலிமையை அழித்த போர் வீரனாக விளங்குகின்ற முருகப்பெருமானே, என்னுடைய அறிவு நிலை கெட்டு, மதிகெட்டு, அறிவுத்தன்மை கெட்டு, எல்லாவற்றிற்கும் கேள்வி கேட்டுக்கொண்டே இருக்கிற அறிவு. ஆனால் அந்த அறிவை அடக்கி ஆளுகின்ற தன்மையை முருகனே எல்லாவற்றையும் நடத்துகிறான், நான் ஒரு கருவியாக இருக்கிறேன் என்ற ஒரு நிலைக்கு வந்து விட்டீர்கள் என்று சொன்னால் உங்களுக்கு கண்டிப்பாக எல்லாவற்றிலும் ஒரு திருப்தி. திருப்தி என்பது ஒரு முக்தி தன்மை. எல்லாவற்றையும் நாம் கடந்து சென்று விட்டோம் என்று சொன்னால் ஒன்றை பிடித்து கொண்டு இருப்பதனாலே அதை அந்த இடத்தை விட்டு நகராமல் இருக்கிறோம். அடுத்து திருப்தி ஏற்படாதுகின்ற பொழுது, முழு மனநிலை முழு தன்மை ஏற்படாதுகின்ற பொழுது இன்னும் பிறவியை நாம் அலைந்து கொண்டிருக்கிறோம். பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தா இறைவனடி சேராதார் என்று வள்ளுவர் சொல்லுகின்ற வாக்குக்கிறங்க நாம் அப்படியே இருந்து கொண்டிருப்போம். அதனால் எல்லாம் அவன் செயல் என்று இருந்துவிட்டால் கண்டிப்பாக நம்முடைய வாழ்வில் இறைவனுடைய அருளால் முக்தி என்ற நிலையை வந்துவிடும். தான் மயங்கி மயக்கமுற்று கிடக்கிறோம். அறவாடி மிகவும் வாட்டமுற்று மயக்கமுற்று அறகதிகெட்டு அறநெறியில் பெறும் உனது அனுபூதி நிலையை இழந்து கெடவோ கடவேன் கெட்டு ஒழிந்து விடமாட்டேன் என்ற நிலையில் அவனை நாடுகின்றவர்கள் ஒரு காலும் ஒரு பொழுதும் உண்மையாக நாடுகின்றவர்கள் விடமாட்டார்கள். முருகனை துதித்தவர்கள் ஒரு நாளும் அவருடைய வாழ்நாளில் குறைவில்லாமல் வறுமை இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்பது முருகன் அடியார்களுக்கு உணர்ந்த உண்மை. அதைதான் இதில் சொல்லுகிறார். ஒரு முக்தியை பேரையும் அவர் அருள்வார். ஒரு சின்ன வேலையில் கூட முருகப்பெருமான் நினைத்து வேலை செய்கின்ற போது அதில் சீக்கிரமாக முடிந்து ஒரு திருப்திகரம் கிடைக்கும். வாழ்வியிலேயே முருகனை நாம் நினைக்கின்ற பொழுது அந்த முக்தியை அவர் கொடுப்பார் என்பதை அருணகிரிநாதருடைய வாக்கு. எனவே மீண்டும் ஒரு முறை பார்ப்போம். கங்கையின் மைந்தனாக இருக்கின்ற முருகப்பெருமானே, மெய்ஞானத்தினுடைய அடியார்களின் பேரின்பத்தை அள்ளித்தரும் தலைவனே, திதி என்பவனுடைய வம்சத்தினால் தைத்திரியருடைய கர்வத்தை அடக்கியவனே, நான் இனி நல்லறிவு போய் மிகவும் கிளேசமடைந்து மாயையில் ஆய்ந்து இனி எனக்கு வேறு கதி இல்லை என்று கெட்டுப்போக மாட்டேன். எனக்கு எல்லாவற்றுக்கும் நீயாகவே இருந்து என்னை வழிநடத்த வேண்டும் என்று உன்னை சரணாகதி அடைந்து விட்டேன். எனவே என்னை வழிநடத்துவாய் என்று அவரிடம் மன்றாடி கேட்கின்ற நிகழ்வை இதில் பார்க்க முடியும். எனவே மீண்டும் சந்திப்போம், நல்லவற்றை சந்திப்போம். பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நன்றி, வணக்கம்.